Welcome to ANNAMAR IAS ACADEMY. எஸ்ஐக்கான ரெண்டு ஃப்ரீ டெஸ்ட் ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயாச்சு. டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் டெலகிராமில் கொடுத்துருக்கோம், டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. பிசி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ட்ரைனிங் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான். எஸ்ஐக்கான ட்ரைனிங் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் மீண்டும் எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. டைம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க, ஒரு திட்டம் போட்டு படிங்க. எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தேர்ட் டெஸ்ட்டுக்கு எல்லோரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றாக தேர்வு எழுதுங்க. அடிஷ்னலாக கொஸ்டின் டேக் டாப்பிக்லேருந்து ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறோம். கண்டினியூவாக படிங்க. கன்ஃபார்மாக காக்கி சட்டையை மாட்டக்கூடிய நாள் உங்களுக்கு விரைவில் வரும். உங்களுக்கான வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கலான்னு இருக்காதீங்க. இப்போ இருந்து படித்தா தான் நீங்கள் ரிவிஷன் பண்ண டைம் கரெக்டாக இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ண டைம் பத்தாது. தேர்ட் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் டெலகிராமில் கொடுத்துருக்கோம், பிடிஎஃபாக செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் எழுதிட்டு நூற்றி நாற்பது மார்க்குக்கு எத்தனை எடுத்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டெலகிராமுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நன்றாக தேர்வு எழுதி பாருங்கள். All the best.